குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கரூர் காட்டூரைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவரின் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் அபகரித்ததாக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கடந்த பதினாறாம் தேதி கேரளாவில் கைது செய்யப்பட்டார். திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட அவர் ஜாமீன் கோரி கரூர் குற்றவியல் கோர்ட்டில் முறையிட்டார். நீதிபதி பரத்குமார் விசாரித்தார். நேற்று இரவு விசாரணை நீடித்தது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி விஜயபாஸ்கருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கினார். காலை, மாலை இரு வேளையும் சிபிசிஐடி அலுவலகத்தில் கையெழுத்திட வேண்டும். மதியம் வாங்கல் காவல் நிலையத்தில் கையெழுத்திட வேண்டும். மறு உத்தரவு வரும் வரை இது தொடர வேண்டும் என்று நிபந்தனைகள் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். இதே வழக்கில் கைதான இன்ஸ்பெக்டர் பிருத்திவிராஜுக்கும் ஜாமீன் வழங்கப்பட்டது.